ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னா திருநின்றவூருக்கு வந்திருக்கேங்க. மெயின் ரோடு பக்கத்தில் வீடு வாங்கணும், அதே சமயம் நல்ல லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயினாக சொல்ல போனால் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் Thiruninravur Jaya காலேஜுக்கு அப்படி ஃப்ரண்ட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஐம்பது அடி ரோடு, முப்பது அடி road, south east corner property. மெயினாக சொல்ல போனால் ஒரு நல்ல கமர்ஷியலுக்கு லேண்டு பார்க்குறவங்க, வீடு பார்க்குறவங்க, இவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். சரௌண்டிங் நான் சொல்லி தெரிய வேணாம், ஒரு நல்ல அட்மாஸ்பியரில், ஒரு சூப்பர் அட்மாஸ்பியரில் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா ப்ராடான பெரிய ரோட்டுக்கு மத்தியில் முப்பது அடி மற்றும் ஐம்பது அடி ரோடு. இது வந்து ஐம்பது அடி ரோடுங்க. அதே சமயம் இது முப்பது அடி ரோடு. இதுதான் ப்ராப்பர்ட்டி. நான் வந்து ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கடைகள், ஒரு நாலு கடைகள் இருக்குது. மொத்தம் வந்து நாற்பதுக்கு எழுபதுங்கிற சைஸில் ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடி, த்ரீ பேஸ் இபிலாம் இருக்குது. சரௌண்டிங் பாருங்க ஒரு நிமிஷம், ஃபுல்லாகவே வீடுகள். இங்கே வந்து ஃபுல்லாக சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பாருங்க, இதெல்லாமே வீடுகள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையும் கட்டி வாடகை விடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி கட்டி நம்ம வாடகை விடலாம். ஸோ அதே சமயம் வீடு கட்டி வாடகை விடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா செட் ஆகும். ஒரு நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதே சமயம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடி ஐம்பது அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குதுன்னா அதோட வேல்யூ எப்படி ஃபியூச்சரில் கூடணும்னு பாருங்க. தேவைப்பட்டா ரெண்டாக கூட நம்ம கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேருக்கு நம்ம தேவைப்படுது அப்படின்னா ஃப்ரண்ட்ல ஒருத்தவங்க, பேக்ல ஒருத்தவங்க கூட எடுத்துக்கலாம். மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடி கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி விலை ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க. இதோட மொத்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா வருது. கண்டிப்பாக கொஞ்சம் விலை குறைப்புலாம் இருக்குதுங்க. அதே சமயம் ரோடு நல்லா பெருசாக பார்க்குறவங்களுக்கு, ஒரு நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். நல்ல அட்மாஸ்பியரில் ஒரு நல்ல லேண்டு வாங்கினவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். ஃபியூச்சரோடைய நல்ல வளர்ச்சி உள்ள ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜாகிர்.